அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga.
மாட்டு வண்டி பசங்க.
காலையிலே ஒரு சூப்பரான ஸ்கூல் போகிறதுக்கு பாஸ்தா செஞ்சுருக்கோம். நீங்கள் பாஸ்தா செஞ்சுருப்பீங்க, ஆனால் பாஸ்தா செஞ்சுருப்பீங்களா?
பாஸ்தா பாஸ்தா
பாஸ்தாவும் செய்யணும், நல்லாவும் செய்யணும். அதேமாரி இது எல்லாமே இது கூட மசாலா ஒட்டி பயங்கரமாக இருக்கணும்.
அப்படியே கரியான மாதிரி இருக்கணும்.
நல்ல ஒரு ஸ்பைஸியாக சூப்பராக நல்லா இருக்கணும்னா நாங்கள் சொல்கிற ட்ரிக்கில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக இலகுவாக காலைல ஸ்கூல் போகும்போது பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்கலாம். மறக்காமல் நான் சொன்ன மாதிரி ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே கொஞ்சம் ஷேர் பண்ணவும் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். நான் ஒரு பவுல் நிறையா அந்த பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். இந்த எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேனை அடுப்பில் பற்ற வச்சுட்டு நான் வந்து என்னென்ன பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம வந்து இன்றைக்கி இதை குக்கரில் தான் செய்ய போகிறோம் வித்தியாசமாக. அதுக்கு உண்டான மசாலாக்கள், அப்புறமா முட்டை 2 முட்டை எடுத்து நான் க்ரம்பிள்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். 2 தக்காளி, 3 வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நல்ல ஒரு பவுல் நிறைய மக்ரோனின்னு சொல்லலாம், இதை பாஸ்தான்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி அந்த முட்டையெல்லாம் வந்து நான் முன்னாடியே ரெடி பண்ணி அதை வச்சுக்கிட்டேன். நம்ம அதோடு சேர்த்து செய்யும்போது அந்த முட்டை இருக்கிறது நம்மளுக்கு தெரியாது. அதை நம்ம வந்து குக்கரில் வந்து தேவையான அளவு ஆயில் போட்டுக்கலாம். என்ன ஆயிலோ அது போட்டுக்கோங்க. 2 பிரியாணி இலை போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இந்த மற்ற ஸ்பைசஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கிராம்பு, பட்டை, ஏலக்காய்லாம் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். ஆனால் அதெல்லாம் போட்டால் பசங்களுக்கு பிடிக்காதுங்கிறதுனால நான் வேறு எதுவும் போடல. ஒரு பச்சை மிளகா தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதுக்குள்ளேயே போட்டுருவோம். போட்டுட்டு நம்ம வதக்கிப்போம். எப்போவுமே வந்து நம்ம இந்த மக்ரோனி செய்யும்போது என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, இந்த மசாலாக்கள் வந்து மேகி மாதிரி இதில் ஒட்டவே ஒட்டாது. அது மாதிரி ஒட்டணும், நல்லா சூப்பராக வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடில் சூப்பராக செஞ்சு காட்ட போகிறோம். இந்த குக்கரில் நீங்கள் இது வரைக்கும் யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இதை வந்து நீங்கள் முத முறையாக இப்படி ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வாட்டி நீங்கள் இதே தான் செய்வீங்க. அதனால் வந்து நம்ம வந்து இன்றைக்கி குக்கரில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். நல்லா வந்து ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு போதும், ரொம்ப நிறையா வேணாம். போட்டு அதையுமே ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து அப்படியே வதக்கிக்க வேண்டியது தான். இதெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே பொன்னிறமாக வதக்கணும் அப்படிலாம் இல்லை. சும்மா லைட்டாக அந்த பச்சை ஸ்மெல், அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கிட்டால் போதும். அப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக வெட்டி வச்சுக்கிட்டு அந்த தக்காளி அதையும் போட்டு வதக்கிக்குவோம். பொதுவாக வந்து நம்ம என்ன செய்வோம், இந்த பாஸ்தா செய்கிறதுக்கு வந்து தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட போடுவோம். ஏன்னா அப்போ தான் வந்து மசாலா கூட கோட்டிங் ஆகும்ன்ட்டு. ஆனால் நம்ம தான் இப்போ குக்கரில் செய்கிறோம் இல்லையா, இந்த மெத்தடில் செய்கிறதுக்கு நீங்கள் அரைச்செல்லாம் ஊற்றவே வேணாம். இப்படியே சும்மா நீங்கள் பொடி பொடியாக வெட்டி போட்டுக்கிட்டால் போதும். இதை நல்லா வதக்கிக்க வேண்டியது தான். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் வந்து இதுக்கு என்ன தேவையான மசாலாக்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம்னு பார்த்துருவோமா? அப்படியே அது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பெப்பரு, ஜீரகம், சோம்பு, மஞ்சள் தூள் எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவு அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ நான் நல்லா வந்து ஒரு பவுல் வந்து ஃபுல்லாக ஒரு கப் எடுத்திருக்கேன். அது ஃபுல்லாக மக்ரோனி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பவுலில் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலாக்கள் பிடிக்கும்னா நிறையாவும், பிடிக்காதுன்னா கம்மியாகவும் கூட குறைச்சி உங்களுக்கு தேவையான அளவு சைஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த கட்டத்தில் எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் நம்ம மக்ரோனி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாஸ்தாவை இதுக்குள்ளே போட்டுருவோம். போட்டுட்டு அதையுமே நம்ம வந்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ஒரு பெரட்டு பெரட்டி அந்த மசாலாக்கள் எல்லாம் சேர்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த டயத்தில் உப்பும் போடணும். நான் உப்பு போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். முன்னாடியே வெங்காயம் வதக்கும் போது உங்கள்கிட்ட அதை வந்து அந்த கிளிப்பிங் இல்லைன்னு நினைக்கிறேன். உப்பும் போட்டேன், ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கேன். உப்பை போட்டு நல்லா வந்து பெரட்டிக்குவோம். அதாவது நம்ம எந்த கப்பில் வந்து அந்த மக்ரோனி சேர்த்தோமோ அதுலேருந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ ஒரு கப் ஊற்றிட்டேன்னா இன்னொரு அரை கப் தண்ணி. இப்போ சாப்பாடு நம்ம செய்கிற மாதிரி தான் ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, இது வந்து சாப்பாடு மாதிரி இல்லைங்கிறதுனால ரைஸ் மாதிரி ஆடு கிடையாது. அதனால் வந்து 1க்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி. இந்த டயத்தில் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின அந்த கொத்தமல்லி இலைகளை வந்து நல்லா நம்ம எவ்வளோ வச்சுருந்தாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி கம்மியாக தான் இருந்துச்சு. நீங்கள் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட போடலாம். ப்ளஸ் வந்து இது வந்து நம்ம வெறும் வாசனைக்கு மட்டும் போடுறதும் கிடையாது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி பிள்ளைங்களுக்கு ரொம்பவே இது தேவை. அதனால் கொத்தமல்லி கீரையை அவாய்ட் பண்ணாமல் எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 விசில் வச்சு இதை எடுத்துக்கிட்டால் நம்மளோட பாஸ்தா வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. நீங்கள் வந்து சீக்கிரமாகவும் செய்யணும், பசங்களுக்கு ஸ்கூல் போகிற டயத்துலேயும் செய்யணும்னா இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சிடலாம். எப்போவுமே இட்லி, தோசை, பொங்கல், பூரி இது மாதிரி இல்லாமல் இது வந்து நம்ம ஆல்ரெடி இப்போ செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எப்படி சொல்கிறது, நம்மளோட பாஸ்தா ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
விசில் வந்துடுச்சு, ஒரு விசில் வந்துடுச்சு.
பார்த்துக்கோ, பாருங்க பாருங்க
அதோட இனிமேல் இது மாதிரியும்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், விசில் ஆவி எல்லாம் போய் எப்படி பயங்கரமாக வந்துருச்சு பாருங்க. நம்மளோட பாஸ்தா ரெடி. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 2 முட்டை வந்து எடுத்து அது மாதிரி கிரம்பிள்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம கூட சேர்த்துக்கலாம். இது வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம். இது முட்டை போட்டால் என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அந்த பாருங்க எப்படி பாருங்க, மசாலா பாஸ்தானாலே எதுவும் ஒட்டாது ஒட்டாதும்பாங்க. இந்த மாதிரி ட்ரிக்ல நீங்க செஞ்சீங்கன்னா எல்லாமே ஒட்டி அழகா சாப்பிடலாம் பாஸ்தா. எப்படி இருக்கு பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பார்க்க சூடுது ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் வந்து இது மாதிரி லிக்விடாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ட்ரையாக இருக்கிறத விட பாஸ்தா இது மாதிரி லிக்விடாக கொஞ்சம் இப்படி இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரியே வந்து நம்ம இப்போ சாப்பிட்டுடுவோம்.
எவ்வளோ டேஸ்டியாக நல்லா பயங்கரமாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம அப்படியே இது வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நம்ம பையனுக்கெலாம் கொடுத்துருவோம். இது மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சுட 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 அருமையான
இது மாதிரி ஒரு தடவை நீங்கள்
கரியானம் மாதிரி
பாஸ்தா.
ட்ரை பண்ணி பாருங்கள்.
இருக்குமா? கரியானம்
இப்போ சூடாக எப்படி இருக்குன்ட்டு நம்ம வாயில் வச்சு
கரியான மாதிரி இருக்கா? நான் எதுவுமே
பாருங்க,
பார்த்துருவோம்.
அப்படியே அந்த முட்டையோட ஒரு பீஸ்.
கரியானம் ஃப்ரெண்ட்ஸ், கரியானம் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் கரியானம்.
சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்லேயும் நீங்கள் மறக்காமல் செஞ்சுருங்க. மறக்காமல் மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க.
பெல் பட்டன் அழுத்திருங்க.
டாட்டா, பாய் பாய்.
டாடா, பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த ஃபோட்டோ எடுறேன்.